பரம கருணாமூர்த்தியான முதற்கடவுளான வேதங்களால் பிரம்மணஸ்பதி என்று போற்றக்கூடியதான பிள்ளையாரப்பருடைய சன்னிதானம் அனந்த ஆனந்த மகாகணபதி ஆலயம். நெய்வேலியில அனந்தராம கணபதினு ஒண்ணு இருக்கு. எங்க தாத்தா பேர்லயே அனந்தராம தீட்சிதர்ங்கிறதுக்கு பதிலா அனந்தராம ganapathy அப்படின்னு கோயில். பொதுவா பல பேர் வைக்கிறோம் பிள்ளையாருக்கு நாம. ஒரிஜினலா அவர் பெயர் என்ன அப்படின்னா பிரம்மணஸ்பதினு பேர். வேதங்கள்ல அவருடைய பெயர் அப்படிங்கிறது ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆன ஸ்ருண்வன்னூதிபிஸ்ரீரசாதனம் அப்படின்னு சொல்றோமோ, பிரம்மணஸ்பதினு பேர் அவருக்கு. விக்னராஜன்னோ சுமுகஷ்ச ஏகதந்தஷ்ச கபிலஹ கஜகர்ணகா லம்போதரஷ்ச விகடஹ விக்னராஜா விநாயகா தூமகேதுஹ கணாத்யக்ஷः பாலச்சந்திரஹ கஜானனஹ வக்ரதுண்டஹ சூர்பகர்ணஹ ஹேரம்பஹ ஸ்கந்தபூர்வஜஹ ஷோடச ஏதானி நாமானி யः படேத் ஸ்ருணுயாதபி வித்யாரம்பே விவாஹே ச பிரவேசே நிர்கமே ததா சங்கிராமே சர்வகாரியேஷு விக்னஸ்தஸ்ய ந ஜாயதே. இது பாரதம் ஆரம்பம், வியாச பாரதம் ஆரம்பம். அபூர்வமான ஒரு ஸ்தோத்திரம் வியாசபாரதம் ஸ்காந்தமா ஆரம்பம். ஒரு விசேஷம் என்னன்னா, வியாசபாரதம் ஆரம்பிக்கிறது மகாகணபதிய பிரார்த்திச்சிருந்து அவரோட துணையோட அந்த பாரதத்தை எழுது அப்படின்னு பிரம்மா சொல்லிட்டார் வியாசருக்கு. ஏன்னா ஒன்னால பொதுவா இது அபூர்வமான ஒரு சிஸ்டம் நாம காமிச்சதுதான் உலகத்துக்கு. அந்த காலத்துல சொல்றவா ஒருத்தரா இருப்பா, எழுதுறவா ஒருத்தரா இருப்பா. சொல்றவாளே எழுதுறவாளா இருக்க மாட்டா. ஏன்னா சொல்றவா எழுதினா அந்த தாட் தடைப்படும், பிரேக் ஆகும் அது. அதனால இவ பாட்டு சொல்லிட்டே இருப்பா, அவ பாட்டுக்கு எழுதிட்டே வருவா. அந்த ஸ்பீடுக்கு எழுதுறவங்கிறதுக்காக ஷார்ட் ஹேண்டே வந்தது. இன்னும் சொல்ற ஸ்பீடுக்கு எழுதணும் அப்படிங்கிறதுக்கு தானே.
இவரோ லட்ச ஸ்லோகம் பண்ண போறார். யாரு? வியாசரோ. லட்ச ஸ்லோகத்தையும் என்ன, இந்த சினிமா பாட்டுக்கு கதை பாட்டு எழுதுற மாதிரி ரூம் போட்டு ப்ரொடியூசர் காசை ஒழிச்சு ஒரு பாட்டுக்கு 10 நாள் பேப்பரை சுருட்டி சுருட்டி கண்டதை தின்னுட்டு எழுதுவானே, அது மாதிரியா? அப்படி இல்லையே. நினைச்ச மாத்திரத்தினால, நினைச்ச மாத்திரத்தினால லட்ச ஸ்லோகம், ஒரு ஸ்லோகம் ரெண்டு ஸ்லோகம் இல்ல, லட்ச ஸ்லோகம் எழுதுறார். அதனாலதான் பிரமிச்சு பாக்குறாவாங்க. இதெல்லாம் ஒரு மனிதனோட சக்தியா முடியுமா? மொத்தம் 24 லட்சத்துக்கு மேல போறது ஸ்லோகம் வியாசருடைய காம்போசிஷன் எடுத்தாலே. இதெல்லாம் முடியுமா அப்படின்னு நினைச்சு அவளால ஏத்துக்க முடியாததுனால என்ன பண்றான்னா மாத்தறாரு. ஒன்னும் வரலாற படிக்கணும், இல்ல வரலாற திரிக்கணும். வரலாற படிக்கிற புத்தி இல்லைன்னு வச்சுக்கோங்க, வரலாற திரிக்க வேண்டியதானே, மாற்ற வேண்டியதானே. இப்ப அதான நடந்தது. படிக்கிற புத்தி இருக்கணும், அறிவு இருக்கணும். 24 லட்ச ஸ்லோகத்துக்கு மேல எழுதியிருக்கார் வியாசர். அதுல மகாபாரதம் தான் ஆரம்பம் அப்படிங்கறத மகாகணபதிய துணையோட இதை எழுது அப்படின்னு சொன்ன உடனே மகாகணபதியை நினைக்கிறார். ஸ்மிருதமாத்ரோ கணேசானஹா பக்த சிந்தித பூரகா, வியாசருடைய வாக்கியமே. அப்படி நினைச்ச மாத்திரத்துல மகாகணபதி எங்க இருக்காரு. இதுல வந்து சரித்திரத்துக்காக மட்டும் சொல்லல, இதுல உபாசனா கிரமத்தையும் ஒண்ணு சொல்ற, அதுக்காக தான் இதை எடுத்துட்டேன். இப்ப சிவபெருமான நீங்க பூஜை பண்ணணும்னா ஈஸியா பூஜை பண்றதுன்னு நாம சொல்றமே தவிர கஷ்டம் சிவபெருமான பூஜை பண்றது. கண்ணப்ப நாயனார் பூஜை பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு பேர்றோம் நாம கதையில. ஆனா சாஸ்திரம் என்ன சொல்றதுன்னா, நாருத்ரோ ருத்ரமர்ச்சையேதுன்னு இருக்கு. நீ ருத்ரனா ஆகாம ருத்ரனை பூஜை பண்ணக்கூடாதுன்னு இருக்கு. அதனாலதான் லகுன்யாசம் மகன்யாசம் இத்தியாதி விஷயங்கள்லாம் விதிச்சிருக்கிறது. ஒரு ருத்ரன் சொல்றதுக்கு உட்பட நியாசம் தேவை. பூஜை பண்ணணும்னா நீங்க அதெல்லாம் பண்ணிட்டுதான் பூஜை பண்ண முடியும். சுவார்த்தமா இருந்தாலும் சரி, பரார்த்தமா இருந்தா இன்னும் நியமம் கூட. இன்னொருத்தருக்காக பண்றதா இருந்தா இன்னும் நியமங்கள்லாம் கூட. அம்பாளோட பூஜை கேட்கவே வேண்டாம். ஒழுங்கா பண்ணினா உச்சியில கொண்டு வைக்கும், கொஞ்சம் தப்பா கொடுத்தா கீழே கொண்டு தள்ளி ஓ புரிஞ்சு போச்சு. அதோட அது என்ன சோடசாட்சரி பஞ்சதசாட்சரி இத்தியாதி விஷயங்கள்லாம் ஹச்சு எழுத்து ஹல் எழுத்து கலந்து கலந்து வரும். ஏதாவது ஒரு இடத்துல தப்பா மிஸ்டேக்கா நீங்க உச்சரிச்சேன்னு வச்சுக்கோங்க, ஐயோ மந்திரம் தானே எல்லாம் பார்க்காது, தெரியாம சொல்லிட்டானே எல்லாம் விடாது. தப்பா சொன்னா தப்பா சொன்னதுதான், அதுக்கு பலன் அப்படிதான். மந்திரத்துக்கு மட்டும் அதுதான். அது வந்து உங்களோட புத்திய ஆச்சாரியால் இதை விஷ்ணு சுவாமி பாஷ்யத்துல சொல்றாங்க, வஸ்து சக்தியும் புத்தியும் நாபேட்சதைன்னா.
வஸ்துவோட சக்தியானது புத்தியை எதிர்பார்க்காது. இது மந்திரத்துக்கும் உண்டு. பகவன் நாமாவுக்காக அதை எடுக்கிறார் அவர். இது மந்திரத்துக்கும் பொருந்தும், மருந்துக்கும் பொருந்தும், வஸ்துவுக்கும் பொருந்தும் இந்த சூத்திரங்கள். எந்த தெய்வங்களுடைய உபாசனை கிரமத்தை எடுத்துட்டாலும் அதுக்கு பூஜை பண்ற விதம் இருக்கு பாருங்க, வித்தியாசம் இருக்கு. அதுல வைதீகமா நீங்க பூஜை பண்றீங்களா, ஆகமமா பூஜை பண்றீங்களா, தாந்திரீகமா பூஜை பண்றீங்களாங்கிறதுக்குள்ளதான் அது வரும். அது வைதீகம்னா நான் நாலெட்ஜுக்காக சொல்லிட்டு போறேன், ஏன்னா இன்னைக்கு அதெல்லாம் தேவை, ஜனங்களுக்கு அதுவே புரியல. ஏ சாமி 500 ரூபாய்க்குள்ள அவர் ganapathy ஹோமம் பண்றேன்னு சொன்னாரே, நீங்க 5000 ரூபாய் சொல்றீங்களேன்னு கேட்கலாம். இந்த ganapathy ஹோமத்துக்கு அந்த ganapathy ஹோமத்துக்கு என்ன வித்தியாசம்னு அவனுக்கு தெரியல. ganapathy ஹோமம்ங்கிறது தான் ஜனங்களுக்கு தெரியுமே தவிர அது என்ன வித்தியாசம். அவன் எல்லா ஷோவும் எல்லாம் பண்ணிட்டு மந்திரம் சொல்லாமையே அவன் அள்ளி கொண்டுட்டு போனார்னா அதுக்கு 500 ரூபாய் கொடுத்தாலே போருமே. மந்திரம் இருக்கே, 10-12 வருஷம் படிக்கணுமே, வேதாத்தியனங்கள்லாம் பண்ணணும். வேத ரீதியாக பூஜைகளை பண்ணினோம்னா அதுக்கு வைதீகம்னு பேர். இன்னைக்குமே நீங்க இந்த பூஜா விதானம், விரதச்சூடாமணி இத்தியாதி புஸ்தகங்கள்லாம் எடுத்து பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், அதுல பூஜை எல்லாம் போட்டிருப்பாவா. இந்த வரலட்சுமி பூஜை, இந்த சித்தி விநாயகர் பூஜை இதெல்லாம் போட்டிருப்பா. அதுல ரெண்டு வகை இருக்கு. அது ஸ்லோக ரூபமா போட்டிருப்பா, அது சம்பிரதாயத்தினால அதை பண்றோம் நாம. வைதீகமா பண்றதுன்னா என்ன அப்படின்னா, புருஷ சூக்த விதானத்தினால பண்ணினா விஷ்ணுவுக்கு பண்ணலாம், துர்கா சூக்த ரீதியா அம்பாளுக்கு பண்ணலாம், ருத்ர ரீதியா ருத்ர விதானத்தினால சிவபெருமானுக்கு பண்ணலாம், ஸ்ரீ சூக்த விதானத்தினால மகாலட்சுமி பண்ணலாம். இப்படி எந்தெந்த தெய்வத்தை பூஜை பண்றோமோ அந்தந்த தெய்வத்துக்குள்ள மந்திரங்கள் இருக்கு. அந்த மந்திரங்கள் யாருக்கு தெரியாதோ, அந்த மந்திரங்கள் யார் அத்தியனம் பண்ணலையோ, யார் அந்த மந்திரம் சொல்றதுக்கு அதிகாரம் இல்லையோ அவன் தான் அடுத்த நிலைக்கு வரான். ஆகமங்கிற ரீதி அது ஸ்லோகம். அது வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகாரிய சர்வதா தியாயாமி. இது எல்லாரும் சொல்லலாம், இது எல்லாரும் சொல்லலாம். இதுவும் சொல்ல தெரியலன்னா இப்படி கை காமிக்கிறதுக்கு பாருங்க, இதுக்கு தாந்திரிகம்னு பேரு. முத்திரை அது. இந்த மலை கேரளாக்காரெல்லாம் பார்த்தீங்கன்னா மந்திரமே இருக்காது, இப்படி கை காமிச்சுட்டே இருப்பா. என்ன பண்றான்னு நமக்கும் தெரியாது, அவருக்கும் தெரியாது. இதுக்கு தந்திரம்னு பேரு. இந்த மூணு வகைதான். இது எதுவுமே தெரிய வேண்டாம் பிள்ளையார பூஜை பண்றது. அதுதான் சொல்ல வந்தேன். ஸ்மிருத மாத்ரோ கணேசானஹ பக்த சிந்தித பூரகா. ஏமாமா நீங்க சொல்றது உண்மையான்னா, உண்மையா இருக்கிறதுனாலதான் நம்மளுடைய அனுஷ்டானத்துல அது இருந்தது. எந்த ரீதியில இருந்ததுன்னு சொல்றேன் கேளுங்க.
மாமா மாலி மாமா அடையாளம் சொல்றதை அக்ரஹாரத்துக்கு அந்த பக்கம் போகணும், இந்த பக்கம் திரும்பினா எல்லாம் pillaiyar கோவில். இது உமையார்புரத்துக்கு மட்டும் இல்ல, இங்க திருச்சியில இருந்து ஆரம்பிச்சு நீங்க பூம்புகார் பக்கத்துல எங்க போனாலும் இப்படிதான். இந்த பக்கம் அக்ரஹாரம், இந்த பக்கம் pillaiyar கோவில். காவேரி கரையில நெருப்புல ரோடு இருக்கும், இந்த பக்கம் வந்தெல்லாம் pillaiyar கோவில். அது பிரத்யேகமா அது வந்து அக்ரஹாரத்து படித்துறையா இருக்கும். அதான் விஷயம். அதுல பல படித்துறை இருக்கு காவேரி. எங்க தாத்தா ஒரு மகாராஜபுரம் திருவையாறு தாண்டி போனோம். இதேதான் வரிசையா எங்க போனாலும் இப்படிதான் இருக்கும். இந்த பக்கம் போனா படித்துறை இருக்கும், காவேரி படித்துறை இருக்கும், அது ஒரு pillaiyar கோவில் இருக்கும். இந்த நதின்னே இல்ல, குளத்தங்கரையில pillaiyar இருப்பார். எந்த குளத்தங்கரை எடுத்தாலும் pillaiyar இருப்பார். கிராமத்துல இன்னொரு விசேஷம் என்னன்னா, மழை சரியா பெய்யலன்னு வச்சுக்கோங்க, அந்த pillaiyar தூக்கி குளத்துல போட்டுருவான். ஒரு மழை பெய்ய வச்சாதான் அவருக்கு பூஜை, இல்லைன்னா pillaiyar தூக்கி குளத்துல போட்டுருவான், வந்துரும் மழை. அது ஒரு ஐதீகம். அது pillaiyar தூக்கி குளத்துல போட்டா மழை வந்துரும் உடனே பின்னாடியே. படித்துறை, அரச மரம், இதுல இருந்து ஆரம்பிச்சு யார் பூஜை பண்ணினாலும், யாராத்துல எந்த பூஜை பண்ணினாலும் முதல்ல விக்னேஸ்வர பூஜை தான் ஆரம்பிக்கும். நம்ம தமிழ்நாட்டுல சம்பிரதாயம் மஞ்சப்பொடியில பண்றது, மஞ்சப்பொடியில pillaiyar வச்சு பண்றது. இதே கர்நாடகாலாம் போனெல்லாம் மஞ்சப்பொடி வச்சுக்க மாட்டாங்க, கொட்டைப்பாக்கு வச்சுப்பாங்க. கொட்டைப்பாக்குலதான் ஆவாகனம் பண்ணுவா, கொட்டைப்பாக்குலதான் பூஜை பண்ணுவா. நார்த் இந்தியா போன எல்லாம் தலைக்கு தலை மாறும். இது என்னது இது அப்படின்னா, pillaiyar எப்படி பிறந்தாருங்கிறத வச்சு வர்றது. pillaiyar வந்து பார்வதி குளிக்கும் போது அவளுடைய உடம்புல தடவிந்த மஞ்சளுடைய மிச்சத்தை பிடிச்சு வச்சால் அதுல pillaiyar வந்தார் அப்படின்னு ஒரு சரித்திரம் இருக்கு. பிரணவத்தினுடைய சொரூபத்திலிருந்து pillaiyar வந்தார் அப்படின்னு ஒரு சரித்திரம் இருக்கு. அங்க இருக்கக்கூடியதான கணங்கள்ல ஒரு பையன் அவனுடைய தலையை வெட்ட போய் அதுல யானையை வச்சு அதுல இருந்து pillaiyar வந்தார்னு ஒரு சரித்திரம் இருக்கு. இத்தனை கதைகள் இருக்கிறது. இதெல்லாம் எது உண்மை அப்படின்னா எல்லாமே உண்மை. எல்லாமே எப்படி உண்மையாகும்னா, இது வந்து கல்பாந்தரங்கள்ல நடந்த சரித்திரம். இப்ப நாம அனுஷ்டானத்துல நம்மளுடைய நடைமுறையில இருக்கிறது என்ன? ஸ்வேதவராக கல்பே அப்படிங்கிறோம்.
இதுக்கு ஸ்வேதவராக கல்பம் அப்படின்னு பேர். இதுக்கு முதல் கல்பம் பாத்ம கல்பம்னு பேர். இந்த கேலக்சி தன்னை முதல்ல கிரியேட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு காலம், அப்புறம் அதுல சிருஷ்டி ஆறது ஒரு காலம். இதெல்லாம் ரொம்ப விஸ்தாரமான விஷயம் புராணங்கள்ல. சயின்டிபிக்கா சொல்லணும்னா அப்படி சொல்லணும். புராணங்களை சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் திரும்ப திரும்ப தான் நடக்கும், ஒண்ணு ரெண்டு தான் மாறும். இப்ப பொழுது முடிஞ்சா காலத்தால 6:30 மணிக்கு சூரிய உதயம் மாறான், 6:25க்கு அஸ்தமனம் மாறான்னா இது ருட்டீனா நடக்கும். இதுல கொஞ்சம் மாற்றம் வருது பத்தியில. நாமே பொழுது முடிஞ்சா காபி போட்டு குடிக்கிறோம், அடுத்தது என்ன பண்றோம், பல்லு தேய்க்காம காபி குடிக்கிறோம், அப்புறம் பல்லு தேய்க்கிறோம், அப்புறம் குளிச்சுட்டு வரோம், அப்புறம் டிஃபன் சாப்பிடுறோம், அப்புறம் சாப்பிடுறோம். இதுல மாற்றுப்பாடு என்ன இருக்கும்? டிஃபன்ல காபி வேணா தண்ணியா இருக்கலாம், திக்கா இருக்கலாம், டிஃபன் வேணா இட்லி தோசையா இருக்கலாம், பழையதா இருக்கலாம், சாப்பாடு வேணா வத்த குழம்பு சாம்பாரா வார்த்தை இருக்கலாம். இதுல காரியத்துல வித்தியாசம் கிடையாது, இதே காரியம் தானே. அது மாதிரி சிருஷ்டி அப்படிதான். சூர்யா சந்திரம சௌதாதா யதா பூர்வம் அகல்பயத்து அப்படின்னு சாஸ்திரம். இந்த சிருஷ்டி அப்படிதான் நடக்கிறது. அது ஒண்ணு ரெண்டு மாறுபாடுகள் தான் ஏற்படும். அந்த சிருஷ்டி நடக்கிறது அந்தந்த சிருஷ்டியில சில சமயங்கள் pillaiyar எப்படி உண்டானாருங்கிறத பொறுத்து பிள்ளையாருடைய ஜனனம் அவதாரம் சொல்லப்படுறது. எல்லாம் கலந்து சொல்றதுனால என்ன ஒருத்தர் இப்படி சொல்றா, ஒருத்தர் அப்படி சொல்றான், அப்படி கிடையாது. ஒரே ஆளையே ஒருத்தர் தாத்தாங்கிறான், ஒருத்தர் அப்பாங்கிறான், ஒருத்தர் மாமாங்கிறான். இவருக்கு என்ன பேர், இத்தனை ஃப்ராடு பெயரான்னு அப்படி அர்த்தம் இல்லையே. காலத்தினாலையும் உறவுனாலையும் ஒரு ஆளுக்கே பெயர் மாறுபடுறது. அது மாதிரி இது மாறுபாட உடையது. அது பெரிய விஷயம். நாம உபாசிக்கிறது மஞ்சள் பொடியில, மஞ்சள் பொடியில பூஜை பண்றோம். வாத்தியார கூப்பிட்ட வாத்தியார வந்து நம்ம கல்யாணத்துல ganapathy பூஜை பண்றது, அங்க என்ன ரோஜா பூலாம் வச்சு வெள்ளி தட்டுல வச்சு, அந்த காலத்துல எல்லாம் சொர்ண தட்சிணையா வைப்பா வாத்தியாருக்கு. கல்யாணம் ஆரம்பிக்கிறதுக்கு சொர்ண தட்சிணை அப்படின்னு. அதே சமயத்துல கோட்டை அடுப்புல சமையல் பண்றவர் இருக்கார் பாருங்க, அவரு சமையல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி pillaiyar பூஜை பண்ணுவாங்க. இங்க பந்தக்காலுக்கு pillaiyar பூஜை பண்ற மாதிரி அங்க pillaiyar பூஜை பண்ணுவார். அங்க ஒரு இடத்த அலம்பி விட்டு அந்த இடத்துல பிள்ளையார மஞ்சள் பொடியை வச்சு அதுல தேங்காயை உடைச்சு நைவேத்தியம் பண்ணி, ஒரு மேஸ்திரியை கூப்பிட்டாருன்னா அவரும் pillaiyar பூஜை பண்ணுவார். ஒரு ஆசாரியை கூப்பிட்டாருன்னா அவரும் pillaiyar பூஜை பண்ணுவார். இதெல்லாம் கூட நியாயம். கோகுலாஷ்டமிக்கு முறுக்கு சுத்துறதுக்கு என்ன pillaiyar பூஜை? அந்த மாவுலயே ஒரு pillaiyar. இப்ப கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் முறுக்கா கொடுத்தாங்களா, சுத்துறது என்ன என்னன்னு தெரியாது. ஆத்துக்காரர் தான் சுத்த விடுறாங்களே தவிர முறுக்கு சுத்துறது எப்படின்னு தெரியாது.
இந்த அந்த அந்த முறுக்கு மாவுல pillaiyar வைப்பா. யாரா பாத்துருக்கீங்களா? முறுக்கு மாவுல ஓரத்துல வச்சிருப்பா pillaiyar. அந்த அம்மா என்ன கணா நந்துவா ganapathy மவாமேன்னு சொல்லியா கூப்பிட்டா pillaiyar? அப்படி கிடையாது. ஸ்மிருத மாத்திரம் கணேசானா பக்த சிந்தித பூரகா. யார் எங்க கூப்பிட்டாலும் எங்க நினைச்சாலும் வரவர். உங்களுக்கு மந்திரம் தெரிஞ்சாதான் pillaiyar வருவரணும். மந்திரம் தெரியாம பூஜை பண்ணினா இந்த ரெண்டு தெய்வத்துக்கு மட்டும் மந்திரம்ங்கிறது அவசியம் கிடையாது. கலவு சண்டி விநாயகௌ அப்படின்னு pillaiyar அம்மன், இந்த ரெண்டு தெய்வத்தையும் யார் வேணாலும் பூஜை பண்ணலாம். அதனாலதான் எந்த இடத்துல பார்த்தாலும் pillaiyar கோவில் இருக்கும், மாரியம்மன் கோவில் இருக்கும், pillaiyar கோவில் இருக்கும், மாரியம்மன் கோவில் இருக்கும். இப்ப என்னமோ புதுசா கலப்பி விடுறா, எல்லாரும் அர்ச்சகராகணும் அப்படின்னு ஒரு கான்செப்ட்லாம். நான் அரசியல் பேசல, புரியறதுக்காக சொல்றேன். எல்லாரும் அர்ச்சகர் தானே ஆரம்பத்துல இருந்து. இல்ல ஐயர் பூஜை பண்ற கோவில்ல போய் நான் பூஜை பண்ண வேண்டாமா? ஐயர் கோவில்ல பூஜை பண்ற கோவில்ல ஐயரே பூஜை பண்ண முடியாது, அது ரொம்ப பேருக்கு தெரியாது. திருவையார் இருக்க, திருவையார் கோவில் உள்ள போய் நான் தொட முடியுமா? சுவாமியை தொட முடியாது, தொடக்கூடாது. ஏன்னா அது சிவாச்சாரியாருக்கு தான் சொந்தம், அது நமக்கு சொந்தம் கிடையாது. பிராமணர்கள்லயே சிவாச்சாரியார் குருக்கள்னு சொல்றோமோ பட்டாச்சாரியார்னு சொல்றோமோ அவாதான் அதை தொடலாம். ஏன்னா அவ சிவதீட்சை பெற்றவா. அதுலயே எல்லாரும் சிவதீட்சை பெற முடியாது. மாதுருபாகனார்க்கு வழி வழி அடிமை செய்யும் வேதியர் குலத்தில் தோன்றி மேம்படு சடையனார்க்கு அப்படின்னு சேக்கிழார் ஆரம்பிக்கிறதேவே இதை கரெக்ட் பண்றா. வழி வழி அடிமை செய்யும் அப்படிங்கிற இடத்துல வரத்தே 5 கோத்திரக்காரர்கள் தான் சிவாச்சாரியார்ல அந்த ரைட்ஸ் பெற்றவர்கள். கௌதமர், காசியபர், அகஸ்தியர், பரத்வாஜர், வசிஷ்டர், இந்த 5 பேர் தான் சிவாச்சாரியார் கோத்திரத்துல உள்ளவர். இவர்கள் தான் சிவதீட்சை பெற்று பரார்த்த பூஜை பண்ணலாம். சுவார்த்த பூஜை வேற, சுவார்த்தம் பரார்த்தம்னு பூஜை ரெண்டு விதமா. நமக்காக பண்ணிக்கிறது யார் வேணாலும் பண்ணிக்கலாம், இன்னொருத்தருக்காக பண்ணும்போது இவ பண்றதே அந்த நியமம் உண்டு, அது ஆகமம். அது இப்ப பிள்ளையார பூஜை பண்றதே சொல்றேன் நான், யார் வேணாலும் பூஜை பண்ணலாம், எங்க வேணாலும் பூஜை பண்ணலாம், எப்படி வேணாலும் பூஜை பண்ணலாம். வச்சு நினை இன்னொரு விசேஷம் என்னன்னா, இந்த ஜனங்களுக்கு ஒரு சம்பிரதாயத்தை சொல்றேன், அந்த அருவா அழகா நல்லா பண்ணிருப்பான், ஏனோ தானோன்னு பண்ண மாட்டான். ஏன்னா ரொம்ப சிரத்த உள்ளவர்கள் பாமர ஜனங்கள் தான். படிச்சாலே அலட்சியம் வரும், திமிரு வரும், அலட்சியம் வரும். ரொம்ப சிரத்தையோட அந்த இடத்தெல்லாம் கிளீன் பண்ணி வச்சு அந்த பூ பழங்கள்லாம் எடுத்து வச்சுக்கிறத பார்த்தாலே கண்ணுல ஒத்துக்கிற மாதிரி இருக்கும். அதுல தேங்காயை உடைச்சு அதை கவனிச்சேன்னா அப்படியே அந்த இளநி கொஞ்சம் கூட சொட்டா கீழே சிந்தாம ஏந்தி வைப்பா. ஏந்தி வச்சு அந்த இளநியாலேயே நைவேத்தியம் பண்ணுவா. சுவாமி ஏதாவது மந்திரம் சொல்ற மாதிரி அது கிடையாது. இல்ல மந்திரம் சொன்னாதான் pillaiyar வந்து சாப்பிடுவாரா? இல்ல, அது கிடையாது. nambiyandar நம்பின்னு ஒருத்தன் thirunaraiyur னு இங்க இருக்கு, காரைக்கால் பக்கத்துல. அங்க பொல்லா பிள்ளையார்னு ஒரு pillaiyar, ரொம்ப பொல்லாதவர். அப்படி இல்ல அர்த்தம். தமிழை வளர்க்கிறேன் தமிழை வளர்க்கிறேன்னு காவிரி கரையில கொண்டு புதைச்சி சமாதி கொண்டானே தவிர தமிழை ஒன்றும் வளர்க்கலாம் இல்லை. இப்ப நான் சொன்னதுக்கு அர்த்தமே ஒழுங்கா தமிழ் தெரிஞ்சாதான் தெரியும். பொல்லா pillaiyar, பொற்காத pillaiyar, உளியால் செதுக்கப்படாத pillaiyar. பொல்லா பிள்ளையார்னா உளியால் செதுக்கப்படாத சுயம்புன்னு அர்த்தம். அவர் அந்த பிள்ளையார பூஜை பண்ணவர் ஒரு சிவாச்சாரியார்னு வச்சுக்கோ. அவர் ஏதோ வெளியூர் போறதே இல்ல, அவருக்கு ஏதோ ஒரு தீட்டு வந்திருக்கும். அவ அம்மா சொன்னா அந்த காலத்துல, குழந்தை நீ போய் பிள்ளையாருக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு வந்துரு அப்படின்னா, இந்த நம்பியாண்டார் நம்பிக்கை பிரம்மச்சாரியா பூணூல் போட்டாரா போடலையா அது கூட தெரியாது எனக்கு, சரித்திரத்துல தெரியல. இவருக்கு பூஜா கிரமம் பெருசா தெரியாது. அப்பாவோட போவர். அப்பா என்ன பண்ணுவார், இந்த நைவேத்தியம் பண்ற சமயத்துல திரையை போட்டுட்டு மணி அடிச்சிருந்து நைவேத்தியம் பண்ணி இப்படி இப்படின்னு காமிப்பார். இதுதான் அவருக்கு தெரியும். அந்த சமயத்துல இவனை வெளியில இருப்பார், திரைக்கு அண்ணன் பக்கம் pillaiyar சாப்பிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு திரையை விளக்குவா. அது மாதிரி பிள்ளையாருக்கு போய் நைவேத்தியம் பண்ணிட்டுவார்னா pillaiyar சாப்பிடுறது அப்படின்னு நினைச்சிருந்தா கொண்டு வந்தார், திரைய போட்டார். அவ அப்பா பண்றதெல்லாம் பண்ணினார். சாப்பிடு பிள்ளையாரு அப்படின்னு சொன்னா பிள்ளையார சாப்பிடுவார. சாப்பிடுறாரா? சாப்பிட்டாதான் நாம பிள்ளையாருக்கு ஏதாவது நைவேத்தியம் பண்ணுவோமா? 1000 குழக்கட்டையில 50 குழக்கட்டையை pillaiyar எடுத்து வரணும்னு தெரிஞ்சா அப்புறம் கொண்டு போகும் கிட்டங்க. ஏதோ அவர் அப்படியே கொடுக்கறதுனால திருப்பி எடுத்துட்டு வரோம். ஆவி உனக்கு அமுது எனக்கு. தமிழ்ல இவர் சாப்பிடு அப்படின்னா எல்லாம் நிறைய சரித்திரங்கள் ஒரே மாதிரி இருக்கு. பக்தர்களுடைய பாவம் இருக்கு பாருங்க, ஆச்சரியமான. நாமதேவர்னு ஒருத்தர் கதையில இது உண்டு. பாண்டுரங்கனுக்கு நைவேத்தியம் பண்ணும் போது இவர் சாப்பிடு அப்படின்னு சொல்லி அவர் சாப்பிடலன்னு உடனே ஒரு பாட்டு பாடினார் அவர். பாண்டுரங்கன் சாப்பிட்டான். ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுமோ? இன்னைக்கு நைவேத்தியம் பண்ணும் போது திரை போட்டு நாம எப்படி நைவேத்தியம் பண்ணுவோம்னா, முதல்ல பரிசேஷனம் தான். அதுவே நான் சொல்லி கொடுக்குறேன், ஏன்னா ரொம்ப பேருக்கு தெரியாமலே ஓடிட்டு இருக்குது. பரிசேஷனம்னா என்னன்னு தெரியாமலேயே 56 சுத்து சுத்தா ஒரு சினிமால சொல்லுவாருன்னு, எதுக்குடா 70 நம்பர் அழுத்தறேன்னு. அது மாதிரி 56 சுத்து சுத்தரா அந்த பரிசேஷனம்னா என்னன்னு முதல்ல ஜலத்தை எடுத்துக்கணும்.
புவ சுவஹ அப்படின்னு ஒரு தடவை சுத்தணும். சுத்திட்டு காயத்ரி மந்திரம் சொல்லி தெளிக்கணும். தத்சவித்துன்னு சொல்லி அது மேல புரோக்ஷணம் பண்ணணும். அந்த மந்திரம் முழுக்க சொல்லி ஜலத்தை தெளிக்கணும் சாப்பிடுற சாப்பாட்டு மேல. அதுக்கப்புறம் தேவ சவித பிரசுவா அப்படின்னு ஒரு தடவை சத்தியம் துவத்தேன பரிஷிஞ்சாமி, இது கார்த்தால ரிதந்த்வா சத்யேன பரிஷிஞ்சாமி இதி சாயம் பரிஷிஞ்சதி, சத்யம் துவத்தேன பரிஷிஞ்சாமி இதி பிராதா அக்னிர்வா ரிதம். வேதம் சொல்றது கார்த்தால என்ன சொல்லணும், சாயங்காலம் என்ன சொல்லணும் அப்படின்னு. மத்தியானம் 2 மணிக்கு தாண்டி எடுத்தனாலே அப்புறம் ரிதத்வா சத்தியம் அந்த காலத்துல சொல்லுவா, ரிதத்வா தான் போஜனம்னு. லேட்டா போயிடுதுன்னா ரிதத்வா சத்தியன பரிஷிஞ்சாமிங்கிறது சாயங்காலம். சத்தியம் தத்தேன பண்ணிட்டு அமிர்தோபஸ்தரணமசி பிராணாய சுவாஹா அபானாய சுவாஹா இப்படி சொல்லிதான் எல்லா இடத்துலயுமே நைவேத்தியம். ஆனா பாண்டுரங்கனுக்கு அது கிடையாது. கேசவ மாதவ கோவிந்தா கோபாலா, கேசவ மாதவ கோவிந்தா கோபாலா, தேவி தும் கிருபாலா பாண்டுரங்கா, தேவி தும் கிருபாலா பாண்டுரங்கா. கேசவ மாதவ கோவிந்தா கோபாலா, கேசவ மாதவ கோவிந்தா கோபாலா, தேவி தும் கிருபாலா பாண்டுரங்கா. இது நாமதேவர் பாடின அபங்கம். இன்னி வரையில் பாண்டுரங்கனுக்கு இது சொல்லிதான் நைவேத்தியம். அது மாதிரி இந்த nambiyandar nambi pillaiyar சாப்பிடுவார்னா சாப்பிடலன்னு உடனே தலையை முட்டிக்க போறா, pillaiyar எடுத்து சாப்பிடுறா. ஆத்துக்கு நைவேத்தியத்தை கொண்டு வந்தா பாதிக்கு மேல குறைஞ்சிருக்கு. அவ அம்மா கேட்கிறா, என்னடா பண்ணீங்க, pillaiyar சாப்பிட்டாருன்னா. என்னடா சொல்ற, pillaiyar சாப்பிட்டாரா அப்படின்னா. ஆமான்னு. பொதுவா குழந்தைகள்கிட்ட ரெண்டு விஷயம், குழந்தைகளை நாம் சந்தேகப்படக்கூடாது. கரெக்டா அம்மாவை பாக்குறா பாருங்க. குழந்தைகளை நாம் சந்தேகப்படக்கூடாது. அது மாதிரி ஒரு இக்கட்டான குழந்தைகளை வளர்க்கவே கூடாது. தப்புன்னு ஒண்ணு இருக்குன்னு சொல்லியே கொடுக்க கூடாது. நாம சொல்லி கொடுத்தா தானே அது. பொய் சொல்லாதே அப்படின்னா பொய்ன்னு ஒண்ணு இருக்குன்னு நீ தானே சொல்ற. சொல்றதேவே சத்தியம் வதா அப்படிங்கிறது வேதம். பொய் சொல்லாதேன்னு ஒரு இடத்துலயும் வேதம் சொல்லல, சத்தியம் வதான்னு தான் சொல்றோம். எதிர்மறையான டீச்சிங்கே கூடாது, இந்த பக்கமா தான் சொல்லி கொடுக்கணும். இது ஃபர்ஸ்ட். இது குழந்தைகள்கிட்ட நாம் நடந்துக்கிறது. குழந்தைகள் எப்படி நடந்துக்கணும்னா, இதை செஞ்சா அப்பா அம்மாவுக்கு பிடிக்காதுன்னு அதை செய்யக்கூடாது.
எங்க அப்பா அம்மா பயம் இல்லை, எங்க அப்பா அம்மா வருத்தப்படுவாங்க, நான் இதை செஞ்சா எங்க அப்பா வருத்தப்படுவார், எங்க அம்மா வருத்தப்படுவாங்க. இந்த ஒளிமரபு இருக்கக்கூடாது குழந்தைகளுக்கும் அப்பா அம்மாவுக்கும். டிரான்ஸ்பரன்சி இருக்கணும். நல்லா அந்த சுத்தமா பழகுற, தப்பு பண்ணி நான் பண்ணினேமான்னு சொல்லணும். என்ன பண்ணாடாத குழந்தை, இந்த பழக்கம் வச்சுக்காத, இது ரொம்ப தப்புடா அப்படின்னு குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லணும். 100ல ஒரு குழந்தை தான் கண்டிக்கிற மாதிரி இருக்கும், எல்லா குழந்தைகளும் கண்டிக்கிற மாதிரி இருக்காது பெரும்பாலும். ஏன்னா அது மாதிரி சுபாவத்தோட வாசனையோட உள்ளது குழந்தைகள் பாரத தேசத்துல பிறக்காது. அதெல்லாம் ஆரம்ப ஸ்டேஜ்ல மனுஷ ஜென்மாவை மிருகத்திலேருந்து மனுஷனுக்கு வந்து பத்தில அதெல்லாம் காட்டுவாசிகளா பிறந்து அங்கங்க வளர்ந்து எங்கேயோ மண்ணாடிட்டு கடைசியில பாரத தேசத்துக்கு வந்து பிறக்கும் போது உயர்ந்த சுபாவங்களோட உள்ளவாதான் வருவான். அதனால அப்படி வளர்க்கணும். pillaiyar சாப்பிட்டாருன்னா அவ அம்மா நம்புறா, ஆமாம்மா pillaiyar சாப்பிட்டாருமா அப்படின்னு என்னத்தை நைவேத்தியம் பண்ணாலும் pillaiyar சாப்பிட்றாரு அன்னிலேருந்து. அப்ப இருந்த சோழ சக்கரவர்த்தி ராஜராஜ சோழனும் அருள்மொழி தேவன் பேர், அப்படி கரெக்டா ஞாபகம் இல்லை. அவன் வந்து இவர் சாப்பிட்றாருன்னு உடனே பிள்ளையாருக்கு உள்ள அத்தனையும் எடுத்துன்னு வந்து உள்ள வச்சு வெளியில நின்னுண்டு அந்த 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 சாவித்வார வழியா pillaiyar சாப்பிடறத அந்த ராஜா பார்த்தான்னு இருக்கு சரித்திரத்துல. அந்த அளவுக்கு பக்தர்களுடைய ஒரு பக்திக்கு கட்டுப்பட்டவர். இது மாதிரி நிறைய ஆலயங்கள் எங்க பார்த்தா இது வந்து எதுக்கு, எங்க பார்த்தாலும் pillaiyar, எங்க பார்த்தாலும் அரச மரம், நதி தீரம், இந்த மூணையுமே சொல்லிடுறேன். முதல்ல அவகாக ஸ்நானம்ங்கிறது அவசியம். ஏன்னா இங்க என்ன வந்திருக்கேன்னு அதை சொல்லணும். அவகாக குளிக்கிறது கம்பல்சரி. சார் அதெல்லாம் குளிக்கிறேனே தான். நாம குளிக்கிறது பேர் குளிக்கிறது இல்லை, உடம்ப அலம்பி வர்றதுன்னு பேர். ஒரு காலத்துல வீட்டை அலம்பி விடுவா, பாத்திருக்கீங்களா? அந்த அலம்பி விடுறதுக்கு இப்ப துடைக்கிறதுக்கு என்ன வித்தியாசமோ அந்த வித்தியாசம் தான் அந்த காலத்துல குளிச்சதுக்கும் இப்ப நாம குளிக்கிறதுக்கு. அலம்பி விடுறதுதான் சுத்தமானது. ஒரே சமயத்துல நாம் ஜலத்துல அப்படி முழுகினோம்னா உடம்பு முழுக்க அந்த ஜலத்துக்குள்ள முழுகணும். இதுக்கு அவகாக ஸ்நானம்னு பேர். இத தொடர்ந்தாப்புல ஒரு பிராமணன் 1 வருஷமோ 3 வருஷமோ 12 வருஷமோ செய்யலைன்னா பிராமண தன்மை பேடுன்னு இருக்கு, ஸ்மிருதியில இருக்கு, வைத்தியநாத தீட்சிதர். அவன் பிராமணன் கிடையாது. அதனாலதான் எங்கெங்க நதி உண்டோ அங்க தேடி வருவான் பிராமணன்.